காதலிக்க கற்றுக் கொள்ளுங்கள் என் விழிகளிலே தத்தத்துதரம்.
கத்துக்கிறோம். ஆனா உங்க கண்ணதாசன் டியூஷன் ஃபீஸ் கொடுப்பாரா?
டேய் ஐயா, காதல ஒசத்தி கண்ணதாசன் பாடின பாட்டு இது. கிண்டல் பண்ண பிச்சு விடுவேன் பிச்சு.
என்னத்த வசதி பாடிவிட்டாரு?
என்னய்யா
கண்களை கண்களை காதல் செய்வதை விட்டு விடுங்கள்னு அந்த ஆள் தானே பாடினாரு.
இத பாரு ஐயா, நீ லவ் பண்ணும் போது அவருடைய காதல் பாட்டு உனக்கு ஒத்து வருது. அந்த லவ் ஃபெயிலியர் ஆன உடனே அவருடைய தத்துவ பாட்டு உனக்கு ஒத்து வருது. அதான் என் கண்ணதாசனுடைய ஸ்பெஷாலிட்டி. ஐயா நெசமாவே கோச்சிட்டு போயிட்டானா?
பின்ன என்ன மிஸ், ஆர்கியூ பண்ணும்போது பர்சனல் மேட்டர் எடுக்கலாமா?
I am sorry.
கஞ்சி கூட நிம்மதியா குடிக்க முடியாது.
எஸ் சார், மெஸ்ல இருக்காங்க.
சிவா, நீ உடனே சர்வீஸ் ஸ்டேஷன் கிளம்பு.
ஏண்டா
ஆமா, இல்லைன்னா போலீஸ் ஸ்டேஷன் போக வேண்டியிருக்கும்பா.
என்னடா சொல்ற?
ஆமாண்டா, திலோத்தமா அப்பாவுக்கு நாம இருக்கிற இடம் தெரிஞ்சு போச்சு. நம்மள அடிக்கிறதுக்கு செக்யூரிட்டி ஆளுங்க அனுப்பிச்சிருக்காரு. கிளம்பிக்க. நில்லு, நீ இதுக்கெல்லாம் அழட்டிக்காத. இதெல்லாம் சின்ன மேட்டர். நானே நம்ம மெஸ்ஸ வச்சு சமாளிச்சுக்கிறேன். எஸ்கேப் ஆயிக்க. இந்த பக்கம் இல்ல, அப்படி சட்டு புட்டு கிளம்பு. ஓ போப்பு.
என்னடா வந்துட்டேன், பசிக்குதா?
எனக்கு பசிக்கிறது இருக்கட்டும், நீங்க களி சாப்பிடுறீங்களா?
களியா? என்னத்துக்கு?
வாங்க காட்டுறேன், சீக்கிரம் வாங்க. ஐயோ கதை கந்தல், அங்க பாத்தீங்களா?
யாரடா அவங்க?
இன்கம் டாக்ஸ் கட்டிருக்கீங்களா ஒழுங்கா?
இன்கம் டாக்ஸா? இன்கம் டாக்ஸ்னா என்னது
ஐயோ, அப்படி ஒண்ணு இருக்கிறதே தெரியாதா?
தெரியாதே.
ஐயோ போச்சு மெஸ், அவ்வளவுதான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
வருமான வரி சோதனை, விசாரணை, கைது, ஜெயிலு, களி, அவ்வளவுதான். ஊத்தி மூடிட்டாங்க மெஸ். நான் வர்றேன்.
டேய் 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 ப்ளீஸ் ஹெல்ப் பண்றா, எனக்கு ஒண்ணும் தெரியாதுடா, ப்ளீஸ்.
ஐயோ தர்ம சங்கடமா போச்சே, என்ன பண்றது? சரி சரி வாங்க வாங்க.
அது ஆமா. டேய்
வயசுல பெரியவரா இருக்கீங்க, அரசாங்கத்தை ஏமாத்திருக்கீங்க. உள்ள கொண்டு போய் வச்சா பத்து வருஷம். இனி நான் எங்க போறது? ஓ சாப்பாட்டுக்கு கவனமா கேளுங்க.
ஆ
அவங்க வந்துருவாங்க, நான் உள்ள போய் ஒளிஞ்சுக்கிறேன். நீங்க என்ன பண்றீங்க? அங்க என்ன கேள்வி கேட்டாலும் நான் சொல்றேன், அப்படியே திருப்பி சொல்றேன்.
ஓகே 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 ஓகே.
கரெக்டா சொல்லுவீங்களா? கரெக்டா சொன்னீங்கன்னா விசாரணையை குழப்பிக்கலாம். ஓகேயா? சரி ஓகே, நான் உள்ள போய் ஒளிஞ்சுக்கிறேன். கதவை சாத்துங்க ஐயா, பெருசு கதவை சாத்துங்க.
விசாரணைன்னா பேசி பேசி குழப்பறதுதான் இப்ப பேசணும். ஐயோ வந்துட்டாங்கோ வந்துட்டாங்கோ.
நாங்க பிளாக் டாக் செக்யூரிட்டி சர்வீஸ்ல இருந்து வரோம்.
சீ, ஏன் வந்தீங்க?
ஏன் வந்தீங்கோ?
இது கண்ணதாசன் மெஸ் தானே?
இதாண்டா இதாண்டா.
இதாண்டா அதான்டா.
இங்க மெஸ் விஸ்வநாதங்கிறது
யாரு?
யாரு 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 யாரு?
யாரா? அப்ப அது நீங்க இல்லையா?
இல்லைன்னா இல்ல, இருக்குன்னா இருக்கு.
இருக்குன்னா இருக்கு, இல்லைன்னா இல்ல, இல்லைன்னா இல்ல, இருக்குன்னா இருக்கு.
இது மெஸ் தானே?
அப்படியா? அப்படியா?
அப்படியாவா? என்ன எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க, அப்படியான்னு கேக்குறீங்க?
நிஜமாவா?
நிஜமாவா?
இது நிஜமாவா? இங்க யாராவது கொஞ்சம் ஸ்டெடியானவங்க இருக்காங்களா?
எனக்கு ஒரு காதலி இருக்கின்றாள்.
எனக்கு ஒரு காதலி இருக்கின்றாள், அவள் ஏழு சுரங்களில் சிரிக்கின்றாள்.
அவளாவது ஸ்டெடியா இருக்காளா? அவளும் மென்டலா? சுத்தம்.
ஓ
வாடாங்க, நம்ம முதலாளி பொண்ணு கல்யாணத்துக்கு சமையல் ஆர்டர் கொடுக்கறதுக்கு மெஸ் விஸ்வநாதனை காட்டுறான்னு சொன்னா ஏதோ மென்டல் கேஸ் காட்டுறியே. பிளாக் டாக்ஸ். வரேங்க வரேங்க.
God bless you.
Same to you.
போனா போட்டு போட சொல்லுங்க. போனால் போட்டு போட சொல்லுங்க. நான் ஒய்யா சொல்றேன், நான் சொல்ல வேண்டியதா.
டேய் டேய், நல்ல கல்யாணம் ஆடுற கெடுத்தியடா மகா பாவி, இப்படி பண்ணலாமா?
நீங்க அண்ணன் மாதிரி, நான் உங்க தம்பி மாதிரி. ஆமா.
அண்ணன் என்னடா தம்பி என்னடா அவசரமான உலகிலே. ஏய் உள்ளே கடா நீ பட்னியாரு நீ இன்னைக்கு முழுக்க வெளியே எப்படி வர்றேன் நான் பாத்துறேன். படா கவனிச்சுக்கிறேன்.
மெஸ் மெஸ் இந்தாங்க கீ, நல்லா வச்சு பூட்டுங்க, அப்பதான் நான் வெளியே வர முடியாது.
வரும்.
Black dog security service.
ஐயோ,
Black dog here.
Idiot, நடுராத்திரியில போன்ல குலைச்சுக்கிட்டு
Sir, nine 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 இல்ல சார், nine sir.
சீட்டை கிழிச்சிருவேன்.
Sir sir okay sir, thank you sir.
ஐயோ, இப்படி ஆகும் நான் நினைக்கவே இல்லையே. கை இப்படி ஆகி போச்சடா. ஐயோ, காலை பாரு, ஷேப்பே மாறி போச்சடா. இப்படி கை கிழிஞ்ச சட்டையும் கால் கிழிஞ்ச பேண்டையும் வச்சுக்கிட்டு மனுஷனால போட முடியுமா?
ம்
அதனால கிழிச்சு வண்டி துடைக்க வச்சுடுவோம்.
சரி,
என்னன்ற, நீ அந்த பக்கம் கிழி, நான் இந்த பக்கம் கிழிக்கிறேன். அங்கிட்டு கிழிடா. உட்காருங்க. நீங்க பேசிக்கே இருக்கப்பா, நான் பெட்டி வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஹாய் ஃப்ரெண்டு, சோப்பு எடுத்துக்கிட்டா? சோப்பு சோப்புமா? சோப்பு சூப்பர், ஃபாரின் கணக்கா இருக்குது.
அழாதீங்க ப்ளீஸ். என்னாச்சு? பசங்க சந்தேகத்துல சுத்துறாங்க, வெளியே நின்று பேசுவோமா? இப்ப சொல்லுங்க, ஏன் அழுறீங்க?
உங்களுக்கு உங்களுக்கு ஒன்றும் ஆகலையே?
என்ன சொல்றீங்க?
பைக்க வெளியில
சர்வீஸ்க்காக பிரிச்சு போட்டிருக்கேன், ஏன் கேக்குறீங்க?
வந்து பிரேக் ஒயர் கட்டாலியா?
ஏய், டீ எங்கடா?
வாங்கிட்டு வராம இந்தா
இந்தாங்க.
ஆத்தி தரேன் பார்.
ஏன் சிரிச்சீங்க?
எவனோ ஒரு தீவெட்டி தடியன் பிரேக் வயர்னு நினைச்சு லைட் வயரை கட் பண்ணிட்டான் மடையன்.
அது எங்க அப்பா தான்.
அந்த தீவெட்டி தடியரு மடையரு உங்க அப்பா சா? ஏன் அவங்க அப்பா சாம்டா?
சாரிங்க,
ஏன் அப்பாலஜிடா?
நீங்க லவ் லெட்டரோட என்ன ஃபாலோ பண்றதா நினைச்சு எங்க அப்பா உங்க பைக் பிரேக் கட் பண்ணிட்டாரு. எங்க அப்பா செஞ்ச தப்புக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
சரியா போச்சு. உங்க அப்பா தப்ப சரியா செஞ்சிருந்தா இன்னைக்கு நான் காலிங்க.
கொடுங்க.
போடா, கண்ணை தொடச்சிட்டு சிரிக்கலாமே.
எனக்கு நேரமாச்சு, நான் வரேங்க.
எப்போ?
சீக்கிரமே என் கல்யாண இன்விடேஷன் கொடுக்க வருவேன்.
அண்ணா, ஸ்டார்ல மூன்று முடிச்சு படம் போட்டிருக்காண்ணா.
என்ன நீ போய் அந்த முடிச்ச ஒதுக்க போறியா? ரெண்டாவது ஆட்டத்துக்கெல்லாம் ஏன்டா தம்பி போற? உடம்ப கெடுத்துக்காத, போ படுத்து தூங்கு, போ போ.
சிகரெட்டு பிடிக்கிறது உங்களுக்கு பிடிக்காது, உங்களுக்கு பிடிக்காதுங்கிற விஷயம் ரஜினிக்கு தெரியாது. அந்த படத்துல ரஜினி நிறைய வாட்டி அதுவும் சிகரெட்டை தூக்கி போட்டு பிடிக்கிறாருங்கிற ஒரே காரணத்துக்காக மூன்று முடிச்சு படத்துக்கே போக கூடாதுன்னு நீங்க சொல்றது எந்த வகையில நியாயம்?
அறிவு கட்ட முட்டம்
சுமக்கு தினக்கு தின கிட்ட தக்கு சுமக்கு தினக்கு தின கிட்ட தக்கு சுமக்கு தினக்கு தின சுமக்கு தினக்கு தின சுமக்கு தினக்கு தின.
போயேண்டா. டேய் வெளியே போடா.
அண்ணா அண்ணா வேலையை விட்டு அனுப்பிச்சிடாதீங்க அண்ணா.
நீ படத்துக்கு போ, மூன்று முடிச்சுக்கே போ.
அப்படியா? சரிண்ணா.
இந்த சென்டிமெண்டல் லுக்கெல்லாம் வேண்டாம், போடா போ.
சரிண்ணா.
ஆண்டவா.
ஆண்டவா.
ஆஹா.
யாரும் டென்ஷன் ஆக வேண்டாம், கரண்ட் இப்ப வந்துடும். பீஸ் தான் போயிருக்கு, நானே சரி பண்ணிக்கிறேன். மேல யாரும் வந்து சிரமப்படுத்த வேண்டாம். பீஸ் சரி பண்ணா சரியா போயிடும். நானே பண்ண போறேன். சரி பண்ணிட்டேன், மாட்ட போறேன்.
மேம், உள்ளிருப்பு போராட்டம் இன்னைக்கு ரெண்டாவது நாள். என்ன பண்ண போறீங்க?
ஜீசஸ், உங்களை எல்லாம் யார் இப்படி தோண்டி விட்டு வேடிக்கை பார்க்கறாங்கன்னு தெரியல. But one thing, college correspondent ஃபாரின்ல இருந்து ரொம்ப நாளைக்கு அப்புறம் திரும்பி வர நேரமா பார்த்து ஸ்ட்ரைக் பண்ணி என் மானத்தை வாங்குறீங்க. உங்களை நான் சும்மா விட மாட்டேன். சிகரெட் யாருடி இது? யார் இது? கரஸ்பாண்டன்ட் வரட்டும், உங்களை கவனிச்சுக்கிறேன். அவர் வந்து ஒரு கேள்வி கூட கேட்காம உங்க எல்லாரையும் நான் டிஸ்மிஸ் பண்ணல. நான் கமல விக்டோரியா இல்ல.
நான் தான் பிரின்சிபால் ஒய்யா பேசுறேன். இந்த காலேஜ் கரஸ்பாண்டன்ட் பொடிய ஃபாரின்ல இருந்து வரானா, ரொம்ப கண்டிப்புக்காரனா. வந்த உடனே பிகர்கள் எல்லாம் டிஸ்மிஸ் பண்ண போறான். போராட்டம் பெருசா போக போகுது. நீ என்ன பண்ற, இன்னும் ரெண்டு நாளைக்கு ஜாலியா டெல்லியை சுத்தி பார்த்துட்டு வா. அப்ப நான் வச்சிட்டுமா? சிவா, ஒரு ஒரு விஷயம், நீ இப்ப அவளுக்கு செய்யறது ஒரு ஃப்ரெண்ட்லி ஹெல்ப் தான். போட்டோவை கிழிச்சது கிழிச்சதாவே இருக்கட்டும்.
சொல்ல சொல்ல கேட்காம ட்ரெஸ்ஸுக்காக ஸ்ட்ரைக் பண்ணீங்க.
அப்படி போடு.
இப்ப கரஸ்பாண்டன்ட் உங்களுக்கு என்ன பனிஷ்மெண்ட் கொடுக்க போறாருங்கிறத வேடிக்கை பார்க்கறதுக்காகத்தான் நான் வந்திருக்கேன்.
மேடம், என்ன ஒரேடியா கத்தி கலாட்டா பண்றீங்க? உங்களுக்கு விவரம் பத்தாது. எங்க பாட்டி மணியம்மா காலத்துல புடவை கட்ட சொன்னாங்கிறதுக்காக என்னமோ அந்த ரூல் இந்த காலேஜில் இருக்கணுமா? What nonsense!
அடி
ஏதோ எப்பவாவது புடவை கட்டிக்கலாம். See my daughters, நம்ம கிளைமேட்டுக்கு ரங்கீலா ட்ரெஸ் தான் லாய்க்கு. Understand? Thank you thank you thank you thank you. ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடியே தந்தை பெரியார் சொன்னாரு, பொண்ணுங்க ஆம்பளைங்க மாதிரி லைட்டா ட்ரெஸ் போடணும், வெயிட்டா ட்ரெஸ் போடக்கூடாதுன்னு. Okay okay okay, nice whistle. Girls, உங்களுக்கு எல்லாம் படிப்பு தான் முக்கியம். எந்த ட்ரெஸ்ஸும் போட்டு படிக்கலாம். சோ உங்க இஷ்டப்படி மாடர்ன் ட்ரெஸ்லயே வரலாம்.
ஹலோ
சிவா, கரஸ்பாண்டன்ட் கவுத்திட்டான்பா. எம்டிவி விடிவி வர்ற பிகர்கள் எல்லாம் உள்ள கூட்டு வந்துட்டான். ஆமா, ஸ்ட்ரைக் வாபஸ் ஆயி போச்சு. நீ உடனடியா ஒரு சூப்பர் ஃபாஸ்ட் பிளைட்ட புடிச்சு சாயந்தரம் அஞ்சு மணிக்குள்ள திலோத்தமாவோட காலேஜ் காம்பவுண்டுக்குள்ள வந்துரு. இல்லைன்னா பிளாக் டாக் வந்துரும். திலோக்கத கந்தலு, உன் பந்தயம் டமாலு, லண்டன் டாலர் டுமீலு.
டேய், என்னடா இங்க சிகரெட் ஸ்மெல் வருது?
இதோ நளபீமா வந்துட்டானே.
என்னன்னா நீங்க பாட்டி சொல்லாம வெளியே வந்துட்டீங்க.
சிகரெட் புடிச்ச வாயால எவ்வளவு தைரியமா நீ என்கிட்ட பேசுறீங்க?
சிகரெட்டா? காலையில இருந்து பச்சை தண்ணி கூட குடிக்கல தெரியுமில்ல, விரதம்.
அப்புறம் எப்படி அப்படி வாசம் வருது?
வாசனையா? அண்ணா அதோ தெரியுதுண்ணா.
என்ன தெரியுது?
இதோ தெரியுதுண்ணா. காணம்னா தெரியுதுண்ணா, காணம்னா தெரியுதுண்ணா, காணம்னா தெரியுதுண்ணா.
ஏய்,
வலிக்கல, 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 வலி, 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 வலி.
ம்,
பிச்சு பிச்சு என்ன மஞ்சரி, ஒரே கெட்ட கெட்ட கனவா வருது. செருப்ப தலைமாட்டுல வச்சுக்கோ.
ஆபாடா, இந்த பணம் ரிக்ஷாக்காரன் எம்ஜிஆர் பாட்டு மாதிரி கடலோரமா ஜிவ்வுன்னு மிதிச்சே. ம், வா, நம்ம மெஸ்ல ஒரு வாய் சாப்பிட்டு போலாம். பாப்பா தம்பி, என்ன யோசனை? நிகழ்காலத்துல இறந்த காலத்தை பத்தி நினைச்சிட்டு இருந்தா உன் எதிர்காலத்தை நீ இழந்துடுவேன்னு கண்ணதாசன் சொல்லி இருக்காரு, தெரியுமா உனக்கு?
எனக்கு எல்லாமே தப்பா தெரியுது மிஸ்.
என்ன புடலங்கா தப்பா தெரியுது?
நம்ம சிவா ஒரு மாதிரியா இருந்தான்ல, அப்புறம் நம்ம எடுத்து சொன்ன உடனே போட்டோவை கிழிச்சு போட்டான்ல.
ஆரம்பிச்சிட்டியா?
முடிச்சிடுறேன். அப்புறம் அவங்க ரெண்டு பேரும் டெல்லிக்கெல்லாம் போயிட்டு வந்தாங்க, நான் தான் அனுப்புனேன். அவனும் பத்திரமா தான் இருந்தேன்.
இப்ப என்ன ஆச்சு?
இப்ப ஒண்ணும் ஆகல அப்படின்ட்டு நம்ம பாட்டுக்கு பேசாம இருந்தோம்னா அப்புறம் ஏதாவது ஆகி போச்சுன்னா.
ஓஹோ,
நான் முடிவெடுத்துட்டேன் மிஸ். சிம்பிளா ஒரு போன், அவளை சுத்தமா ஆஃப் பண்ண போறேன். இனிமே சிவா வாழ்க்கையில குறுக்கிடாதே அப்படின்னு. எப்படி கேட்க வைப்போம்ல.
கேப்பாங்கிற?
பின்ன என்ன மிஸ், பொண்ணுங்களை க்ளோஸ் அப்ல வரவிட்டாலே நம்ம வாழ்க்கையே க்ளோஸ்.
ஏ உய்யா, நேத்து ராத்திரி என்னைய பார்க்க வந்த
டேய் ஒய்யா, இப்ப நீ க்ளோஸ்.
ஏய் வாடிங்க. என்ன என்ன அடிங்க. யார் வந்தா? உன் ஏரியாக்கு நான் வந்தனா?
கனவுல வந்தியே.